Punnagai 24x7 நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைமன் செபாஸ்டியன் நேத்தைக்கு, அதாவது சனிக்கிழமை என்ன பண்ணியிருக்காப்புலனா, இந்த சென்னையில் இருக்கிற நந்தனம் YMCAல ஒரு புத்தக கண்காட்சி நடந்துச்சு. அந்த புத்தக கண்காட்சி எல்லா வருஷமுமே நடக்கும். அந்த புத்தக கண்காட்சியுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புத்தகங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, வாசிக்கிறதை ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுறது தான். அந்த புத்தக கண்காட்சியில் ஒரு புத்தகம், tamil தேசியம் ஏன் எப்படி எதற்காக அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ண இந்த சைமாண்டியை கூப்பிட்டுருக்காங்க. அந்த சைமாண்டி அங்கே போயிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பற்றி பேசியிருக்காங்க. அந்த புத்தக கண்காட்சி அப்படின்னா புத்தகத்தை பற்றி மட்டும்தான் பேசணும். புத்தகத்தில் இப்படி இத்தனை கட்டுரைகள் இருக்குது, இந்த கட்டுரைகள் இந்த இந்த மாதிரி சொல்லுது அப்படின்ற மாதிரி அந்த புத்தகத்தை தான் பேசணும். ஆனால் தன்னுடைய அரசியல் மேடையாக பயன்படுத்தியிருக்காப்புல இந்த சைமாண்டி சித்தர். அந்த புத்தகத்தை பேச வேண்டியதை தவிர வேற எல்லாத்தையும் பேசியிருக்காப்புல சைமன். அது மட்டும் இல்லாமல் அந்த புத்தக கண்காட்சியில் சில பாதைகள் இருக்கும். பாவேந்தர் பாரதிதாசன் பாதை, கம்பர் பாதை, ஔவையார் பாதை அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி கலைஞர் பாதை அப்படின்னு ஒரு பாதை இருந்திருக்கு. அந்த பாதையை பார்த்து இது கேடுகட்ட கேவலமான பாதை அப்படின்ற மாதிரி கேவலமாக விமர்சிச்சிருக்காப்புல சைமன் செபாஸ்டியன். இது மட்டும் இல்லாமல் தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு இல்லையா, தமிழ்தாய் வாழ்த்தையே புறக்கணிச்சிருக்காப்புல. புறக்கணிச்சுக்கிட்டு புதுச்சேரியுடைய தமிழ்தாய் வாழ்த்தை கொண்டாந்து அந்த புத்தக கண்காட்சியில பாடியிருக்காப்புல, வெக்கமே இல்லாம. இதுல இந்த சாமி கூட்டங்கள்லாம் என்ன பதில் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவரு பாவேந்தர் பாரதிதாசன் எழுதின பாடலை தானே எடுத்து பாடியிருக்காரு, இதுல என்ன தப்பா நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னு கேட்கறாங்க. தமிழக அரசுக்குன்னு தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுக்கு ஒரு பாடல் இருக்கு, அதை மீறி வேற பாடலை பாடக்கூடாது. நீங்க பாடிக்கோங்க, அதுல ஒன்றும் தவறு இல்லை, அதுல ஒன்றும் தமிழை கொச்சப்படுத்துற மாதிரியோ தமிழை இழிவுபடுத்துற மாதிரியோ எதுவும் கிடையாது. ஆனா இது முழுக்க முழுக்க மனோன்மணியம் சுந்தரனாரையும் தமிழ்நாட்டுடைய அரசியல் அமைப்பையுமே வந்து இழிவுபடுத்தி கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கு இல்லையா. தமிழக அரசு வடிவமைச்சு ஒரு விஷயத்தை வச்சிருக்கு, நான் அதை பார்க்க மாட்டேன், நான் அதை கண்டுக்க மாட்டேன், நான் நினச்சது தான் சட்டம், நான் தனி கவர்மெண்ட் நடத்துவேன் அப்படின்ற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபரை நம்ம இப்போ எப்படி பார்க்கறது? இதெல்லாம் நீ அப்படி தனி கவர்மெண்ட் நடத்துவேனா போய் உங்கள் இலங்கையில் போய் பண்ணு, நீ ஈழத்தமிழர்களுக்காக தானே கட்சி ஆரம்பிச்ச, அப்போ அங்கே போய் பண்ணு உன்னுடைய இந்த கோமாளி வேலைகளெல்லாம். தமிழ்நாட்டில் இருக்கனா இங்கே உள்ள சட்டத்திட்டத்தை நீ மதிச்சு இருக்கணும். அதாவது இந்த சைமனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சர்ச்சையை பண்ணி பண்ணி அந்த லைம் லைட்லேயே இருக்கணும், பேசு பொருள் ஆகிட்டே இருக்கணும் இவனை பற்றி. அப்படி பேசு பொருள் ஆகிட்டே இருந்தாதான் இவன் வந்து எதிர்ப்பு காட்டுற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி தன்னோட கட்சிக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இவன் மேலே நடவடிக்கை எடுத்து கொண்டு போய் உள்ளார வச்சாலுமே உடனே என்ன பண்ணிடுவான், அடுத்தது அதை வச்சு ஒரு மைலேஜை தேத்துவான். அவனுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ப்ளஸ்ஸாக தான் போய் முடியும். அப்படின்றப்போ இவனை எதுவுமே செய்ய முடியாமல் எல்லாருமே திரு திருன்னு முழிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காகன்னு சொல்லிட்டு இவன் பேசுறதெல்லாம் நம்ம சும்மா விட்டுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. மக்கள் முன்னாடி இவனை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆனால் இதில் நம்ம காப்பாற்ற முடியாத இடத்துல இந்த சாம்பிகள் மாட்டிக்கிட்டு இருக்கானுங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இப்போ சைமன் பேசுகிற tamil தேசியம் உண்மையாகவே tamil தேசியமா? tamil தேசியம் அப்படின்ற அந்த புத்தகம், tamil தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படின்ற அந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு சைமன் செபாஸ்டினே என்ன தகுதி இருக்குது? சைமன் செபாஸ்டினே ஒரு கேரளத்தான். அவன் கையில் tamil தேசியம்ன்ற புக்கை கொடுத்து முதல்ல அந்த tamil தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சைமன் தான் வந்து ஆளு, அவன் தான் வந்து tamil தேசியம் பேசுகிற நபர் அப்படின்னு என்ன முடிவுக்கு வந்தாங்க? யார் அந்த முடிவுக்கு வந்தது? எப்படி tamil தேசியம்னாலே சீமான் தான் அப்படின்ற மாதிரி ஆச்சு? பெரியாரிய வழியில் tamil தேசியம் பேசுகிற தோழர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பேசாத tamil தேசியத்தை சைமன் பேசிட்டாரா? இந்த சாம்பி கூட்டங்கள்லாம் என்னைக்காவது பெரியார் வழி tamil தேசியம் பேசுகிற ஆட்களுடைய ஏதாவது ஒரு பேச்சையாவது எங்கேயாவது கேட்டிருப்பாங்களா? கேட்டதே கிடையாது. கொஞ்சமாவது செவி சாய்ச்சிருப்பானுங்களா? பண்ணியிருக்க மாட்டானுங்க. வயிற்று பிழப்புக்காக tamil தேசியம் என்ற போர்வை அணிஞ்சுக்கிட்டு tamil தேசியம் பேசுகிறவனுக்கும் உண்மையாகவே tamil தேசியம் பேசக்கூடிய தோழர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதே சைமன் tamil தேசியத்துக்கு ஒரு வினோத விளக்கம் வேற கொடுத்தாப்புல. இப்போ நானும் நீங்களும் செய்து கொண்டிருப்பது tamil தேச விடுதலைக்கான அரசியல் அல்ல, tamil இன மக்களுக்கான அரசியல். இப்படி ஒரு விளக்கத்தை tamil தேசியத்துக்கு எவனாவது கொடுக்க முடியுமா? இதுக்கு பேர் tamil தேசியமா? முதல்ல டேய் சாம்பிகளா, இதுக்கு பேர் tamil தேசியமா? இது கொள்கை இல்லை, கூமுட்டை. ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, நடுவில் நிற்காத.
இந்தியம் ஒரே மொழி இந்தி, திராவிடம் இருமொழி, இருமொழி கொள்கை. tamil தேசியம் இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை. இந்தியம் என்ன சொல்றது? மும்மொழி கொள்கை. இந்தி, இங்கிலீஷ், அதோட உங்க தாய்மொழியும் வச்சுக்கிறீங்க. இந்த மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை. கொள்கை மொழி எங்கள் உயிர் மொழி tamil. tamil எனக்கு உயிர், tamil எனக்கு தாய்மொழி, என் பண்பாட்டு மொழி, என் பயன்பாட்டு மொழி, என் பயிற்று மொழி, என் வழிபாட்டு மொழி, என் வழக்காட்டு மொழி, எல்லாமே எனக்கு tamil. ஆங்கிலம் வெறும் பயன்பாட்டு மொழி, அவ்வளவுதான்.
சரி, இங்கே பாருங்க, நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவில் மொழி கொள்கைன்னு போட்டு tamil பயிற்று மொழின்னு இருக்கு, ஆங்கிலம் கட்டாய பாடமொழின்னு இருக்கு, விருப்ப மொழி இந்தி உள்பட உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும் விருப்ப பாடமொழி அப்படின்னு போட்டிருக்காப்புல. சரி, tamil பயிற்று மொழியாக இருக்கணும், ஆங்கிலம் கட்டாய பாடம் மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல இல்லையா? சைமன் தன்னுடைய குழந்தைய படிக்க வைக்கிற பள்ளியில் ஆங்கிலம் தான் பயிற்று மொழி, tamil மொழியில் தேர்ச்சி கட்டாயம் கிடையாது. அப்போ இவருடைய கட்சியில் போட்டிருக்க கொள்கை மக்களுக்கு, இப்போ பிறருக்கு அப்படின்னு வரப்போ அவங்களையெல்லாம் நீ வந்து பின்னாடி ஒரு 60 வருஷம் 70 வருஷம் பின்னாடி இழுத்து விட்டுருவ. உன் வீட்டில் உள்ள பிள்ளைங்களை மட்டும் நீ வந்து முன்னோக்கி ஒரு இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னோக்கி போக வைப்ப, அப்படி தானே?
நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு.
இப்படியே பண்ணிக்கிட்டு annamalai அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கச்சியை நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்கள் போராட வந்தால் பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டுருவேன். அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுற குறவழியை நெருக்கிற. நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரிச்ச நிலைய நாட்டு. ஒரு பெண்மகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்குமூலமாக கொடுத்ததை பதிவு செய்து வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றில் கிடையாதா? ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான், இந்த ஆட்சி தான்.
ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டாரா, இங்கே நடக்குதான். என்ன பேச்சு! முதல்ல இது நூல் வெளியீட்டு விழாவா இல்லை கட்சி பிரச்சார மேடையா? இடம் பொருள் ஏவலே தெரியாத ஒரு முட்டாள் மூடர் கூட்டம். நீதிமன்றமே இந்த விஷயத்தை உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக யூஸ் பண்ணி விளம்பரம் தேடாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட நீதிமன்றத்துடைய பேச்சையே மீறி செயல்படுவான் அப்படின்னா இவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்? சரி, இப்போ இந்த விஷயங்களை பற்றி இவ்வளோ பேசுகிற சைமன் அவன் கட்சியிலேயே சக்திவேல் அப்படின்றவன் 40 பொண்ணுங்களுக்கு மேலே சீரழிச்சிருக்கானே, அதை பற்றி எங்கேயாவது பேசினானா? வாயை திறந்தானா? கேட்டதுக்கு அவன் எங்கள் கட்சிக்காரனே இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனால் இங்கே பாருங்க, போஸ்டரில் மொதல் ஆளாக அவன் ஃபோட்டோ இருக்குது. கேட்டால் சொல்கிறானுங்க, இது வந்து ஒரு தனியார் கம்பெனி கிட்ட ஒப்பந்தம் போட்டாங்களாம் செயலிகள்லாம் செய்கிறதுக்கு. இவங்களே பிச்சை, இவங்களுக்கு எவன் செயலி செஞ்சு கொடுக்குறான் முதல்ல? அப்படி செயலி செஞ்சு கொடுத்த இடத்துல உள்ளவன் தான் அவன் கட்சிக்காரன் இல்லையா? ஆனால் அவனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கே அந்த ஆஃபீஸில் தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஐடி விங்னா அன்அஃபிஷியலாகவும் நடக்கும் இல்லையா, இந்த சீமானிசம் அப்படி இப்படின்லாம் இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து தன்னெழுச்சியெல்லாம் யாரும் பண்ணலை. அதெல்லாம் இந்த மாதிரி தனியாக ஆஃபீஸ்லாம் போட்டு இதெல்லாம் தனியாக பண்ணுறது தான். யாரும் தன்னெழுச்சியெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. அப்போது இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை அந்த ஆஃபீஸில் பண்ணியிருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சிக்காக இயங்கின ஒரு ஆஃபீஸ் தான், அங்கே வச்சு தான் இந்த மாதிரி கொடுமைகள்லாம் எங்களுக்கு நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. அதை மறுக்கிறானுங்க. அதாவது இவங்களுக்கு வந்தால் மட்டும் எப்போவுமே ரத்தமாயிருது, மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. இவங்க யார் அந்த சார் யார் அந்த சார்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கட்சிக்குள்ளே ஒரு சார் இருக்கான், அந்த சாரை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்களே. இவங்க கட்சியில் நிறைய சார் இருக்காங்க, சீமான் முதற்கொண்டு எல்லாருமே சார் தான். ஆனால் இந்த சார் ஒருத்தர் இருக்கார்ல, இந்த சாரை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க, சக்திவேல் சாரை பற்றி. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு மட்டும் இல்லை எங்கள் கட்சிக்காரங்க சில பேருக்கும் நீ இணங்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு இப்படி இருக்கிறத விட இன்னும் நிறைய பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்றதை நினச்சி பார்க்கறதுக்கு தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இவங்க கட்சியில் எத்தனை சார் இருக்காங்க, அந்த சார்கள் யாரெல்லாம், யார் அந்த சார்கள் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடம் இருக்கு இல்லையா? இல்லாத சாருக்கு இவ்வளோ கூப்பாடு போடுறாங்க, சாருன்ற ஒருத்தர் இல்லவே இல்லை, அவன் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தான்னு சொல்லியாச்சு. இல்லாத சாருக்கு இவ்வளோ கூப்பாடு போடுறாங்களே, இருக்கிற இத்தனை சார்களை பற்றி இவங்க பேசுகிறாங்களா?
இப்போது இங்கே நடக்கிறது கொடுங்கோல் ஆட்சி, ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான் அது இதுன்னு பேசுகிறாப்புல. இவர் கட்சிக்குள்ளே நடக்கிறத பற்றி பேசுறதுக்கு தெம்பு திராணி இருக்கா? அது என்ன எல்லா கட்சியும் சேர்ந்து திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணுறது, இவங்க கட்சியை மற்றவங்க யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ பாமக, தவெக எந்த கட்சிக்காரங்களுமே நாம் தமிழர் கட்சியில் இப்படி நடந்த ஒரு விஷயத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்? திமுக அப்படின்னு வரப்போ அங்கே திமுகவை பேச வேண்டிய காரணமும் அவசியமும் இல்லை அப்படின்றப்போவே அவ்வளோ தூரம் திமுகவை டார்கெட் பண்ணி எல்லாருமே சேர்ந்து வந்து பேசுகிறாங்க. ஆட்சியிலேருந்து இறக்கணும், இறங்கு, ஆட்சியில் இருக்க விட மாட்டோம், அடுத்த தடவை நாங்கள் தான் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. பாஜக, அதிமுக, திமுக எல்லாரும். ஆனால் நாம் தமிழரில் இப்படி ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற செய்தி வெளிவந்தும் கூட ஏன் யாருமே இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் மக்கள் எல்லாருக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிற மக்களே. இந்த வீடியோவில் நம்ம பேசிக்கிற விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய், டேக் கேர்.